Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 48 BE 4707 Bolero pickup extra long 1.3 வண்டி மாடல் வந்து 2023 லேட்டஸ்ட்டு, 2023 மூணாவது மாதம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 13 மாதம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இப்போ கரண்ட்டில் ஒரு மாதம் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா புதுசாக போட்டே கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து சரண்டர் பண்ணி ஹெச்பி கேன்சல் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியோட டயர் பாருங்கள், 4 டயருமே ஒரு 80% இருக்குது. வண்டியில் வந்து ஸ்டெப்னி டயர் கழட்டவே இல்லை, புதுசாக அப்படியே இருக்குது. நீங்கள் எங்கே வந்து வண்டி வாங்கினாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace, pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள். வண்டி வந்து புது தொட்டி தான், எந்த அளவுக்கு ஓடலை, இருக்கிற கண்டிஷன் தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணுங்கள். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 9,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வாங்க, 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு 8 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். வண்டியோட டீட்டெயில் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள், நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வண்டியோட இன்சைடெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், புதுசாக 2023, ஒரு வருஷம் கூட அவ்வளோ வண்டி வந்து. கிலோமீட்டர் பார்க்கலாம், 30,150 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து ஒரே ஓனர். வண்டி 2023 மாடல், மூணாவது மாதம், ஒரே ஓனர், 1.3 எக்ஸ்ட்ரா லாங்கு. வண்டியில் வந்து 13 மாதம் எஃப்சியும் ஒரு 12 மாதம் இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவோம். வண்டியோட ரேட்டு வந்து 9.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். இந்த வண்டிக்கு ஒரு 8 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. 2023 மாடல், ஒரே ஓனர் தான். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.